இந்த நூல் நான் உன்னை எவ்வளவு நேசிக்கிறேன் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே என்கிற இந்த நூல் நான் முழுமையாக படித்துவிட்ட, 2 முறை படித்துவிட்ட ஒரு நூல். இந்த நூலுக்கு நான் அணிந்துரை எழுதியிருக்கிறேன். மனதுக்கு பிடித்துதான் எழுதியிருக்கிறேன். எழுத வருகிற ஒரு பிள்ளை ஒரு குறைந்த வயதில் நான் யோசித்தேன். நான் என்னுடைய 25 வயதில் என்ன எழுதினேன் என்று யோசித்தால் தேவி வார இதழில் நல்ல கட்டுரைகள் தான் எழுதி கொண்டிருந்தேன். ஆனால் ஒரு புதினம் என்றோ ஒரு இலக்கிய படைப்பிலக்கியம் என்றோ நான் யோசித்ததில்லை. இதற்குள்ளாக அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்து விட்டார் ஜோ அவர்கள். ஒரு அழகான காதல் கதை. பட்டுக்கோட்டை ராஜா அவர்கள் மிகச்சிறப்பாக அந்த கதையை உங்கள் முன்பாக விவரித்தார். இந்த நூலை திறனாய்வு செய்து பேசுவதாக இருவர் பெயர்கள் இங்கே இருக்கின்றன. அவர்களாக இங்கே இருக்கிறார்களா என்று எனக்கு தெரியவில்லை. இருக்கிறீங்க, அவர் பேசியிருக்க வேண்டும். நூல் திறனாய்வு ரொம்ப முக்கியம். ஏனென்றால் நூல் திறனாய்வு, நூல் வெளியீடு, நோக்கம் சிதறிவிடக் கூடாது, திசை மாறக்கூடாது.